காசால இப்போதைக்கு என்னதான் நடந்துகிட்டு இருக்கு?
அவங்க இப்போ இதில் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், நாங்கள் போர் நிறுத்தத்தை கைவிட்டுட்டோம்னு சொல்ல மாட்டாங்க. அதனால் பல நாடுகளுடைய உதவிகளை கொண்டு தான் அதை எடுக்க முடியும் அப்படிங்கிற அளவுல எடுக்க எடுக்க அது போக என்னென்னா, அமெரிக்கா வந்து இந்த விஷயத்தில் கொஞ்சம் உறுதி காட்டுற மாதிரி தான் தெரியுது. பெரும்பான்மையான மக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க, ரெண்டு நாடு ஆகணுங்கிற கருத்தை தெரிவிக்கிறாங்க. அமெரிக்காவுடைய நடவடிக்கை வந்து
மாற்றுக்குரல் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் மாநில தலைவர் சகோதரர் ஜெயினுலாப்தீன் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன்.
சொன்னாங்க.
இரண்டாண்டு காலம் காசா போருக்கு பிறகு தன்னுடைய சொந்த இடங்களுக்கும் வீடுகளுக்கும் மூவ் பண்ணி இப்போ தான் அந்த மக்கள் நிம்மதி மூச்சு விட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ திடீரென இஸ்ரேல் வந்து தன்னுடைய இராணுவத்திற்கு ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்காங்க, கடுமையான தாக்குதலில் ஈடுபடுங்க, ஏன்னால் ஹமாஸ் வந்து மீண்டும் எங்களை நோக்கி தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. காசால இப்போதைக்கு என்னதான் நடந்துகிட்டு இருக்கு?
போர் நிறுத்தத்தில் அந்த இறந்தவர்களுடைய உடலை ஒப்படைத்தல்னு ஒன்று இருக்குது. உயிரோடு உள்ளவங்களை கொடுத்துட்டாங்க. இறந்தவர்களோட உயிரை உடலை ஒப்படைக்கிறதுங்கிறது வந்து பேச்சுவார்த்தை நடத்தும் போதே அவங்க சொன்னாங்க, அது டைம் எடுக்கும். ஏன்னாட்டா எ எங்கே கிடக்குறாங்க எப்படி இருக்குன்னு தோண்டி எடுக்க வேண்டியிருக்கு. இவனே பாம்பு போட்டு அழிச்சிருக்கிறான். அதில் வந்து பாலஸ்தீன் மக்களே கீழே இருக்கிறாங்க, அவங்க உடல்லாம் கூட எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் பல நாடுகளுடைய உதவிகளை கொண்டு தான் அதை எடுக்க முடியும் அப்படிங்கிற அளவில் எடுக்க எடுக்க கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதில் வந்து அந்த ட உடல்களை ஒப்படைக்கலை என்கிற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு சில சில்லறை விஷமத்தனமான வேலைகளை இஸ்ரேல் இராணுவம் செய்யுது. இவங்களும் பதிலடியாக ஏதாவது செய்ய அவங்க ஏதாவது செய்யும்போது என்ன செய்கிறாங்கன்னா, இவங்களும் பதிலடியாக தாக்குதல் பண்ணத்தான் செய்வாங்க. இது வந்து இது போர் நிறுத்தத்துக்கு எதிரானது கிடையாது. சின்ன சில்லறை மோதல்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் எல்லா இடத்துலையுமே. இப்போ இந்தியா பாகிஸ்தானுக்கு மத்தியிலேயே துப்பாக்கி சண்டை அங்கங்கே நடக்கும், ரெண்டா மூணு நாளைக்கு நடக்கும். அதோடு அது ஒரு பிரச்சனையை பேசி சரி பண்ணி விட்ருவாங்க. அந்த மாதிரி தான் நடக்கும். பெரிய தாக்கல்னு சொல்லி முந்தி மாதிரி ப படை இறக்கிட்டு போகிற மாதிரி அவர் செய்யலை, செய்ய முடியாது. அது போக என்னென்னா, அமெரிக்கா வந்து இந்த விஷயத்தில் கொஞ்சம் உறுதி காட்டுற மாதிரி தான் தெரியுது. இஸ்ரேலை வந்து கொஞ்சம் கட்டுக்குள்ளே வச்சிருக்கிற மாதிரி தெரிகிறதுனால அதை மீறி வந்து செய்ய மாட்டாங்க. இப்போ வந்து ஒரு வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க ரஃபா ஏரியாவில். ஒம்பது பேர் அதில் இறந்துருக்கிறாங்க, ஒம்பது மக்கள் இறந்துருக்கிறாங்க. அது பெரிய இழப்பு தான் அது. அவங்க இப்போ இதில் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், நாங்கள் போர் நிறுத்தத்தை கைவிட்டுட்டோம்னு சொல்ல மாட்டாங்க.
அவங்களும் மீறினாங்க, நாங்கள் பதிலடி கொடுக்குறோம். அப்படி அதாவது ரெண்டு பேருமே என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால், போர் நிறுத்தத்தில் சில விஷயங்கள் வந்து முன்ன பின்ன இருக்கும், கரெக்டாக இருக்காது.
ஆமா.
அப்படி இருக்கும், அதை காரணம் காட்டிக்கிட்டு அவங்க மீறினதுனால எங்களை மூணு பேர் தாக்கி காயப்படுத்திட்டாங்க, அதனால தாக்குறோன்னு இஸ்ரேலில் ஒரு காரணம் சொல்கிறாங்களே தவிர போர் நிறுத்தத்தை கைவிட்டுட்டோன்னு சொல்லலை.
ம். ம்.
ரெண்டு தரப்புலையும் போர் நிறுத்தங்கிறது இருக்கிறது. இப்போ பழைய மாதிரி ஒரு நாளைக்கு இரநூறு முந்நூறு பேரை கொல்றது, கட்டடங்கள்லாம் இடித்தல்றது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்காது போர் நிறுத்தம்ங்கிறதுனால.
ம். இல்ல. ம்.
அந்த மோதல் நடக்குமான்னா அங்கீகரிக்கப்பட்ட ரெண்டு நாட்டு எல்லையில நடக்கும்.
ம்.
அங்கீகரிக்கப்பட்ட ரெண்டு நாடுகளாக இருந்தால் கூட அந்த எல்லைகளில் என்ன செய்யணும்னு கேட்டால் சின்ன சின்ன அத்துமீறல்கள் வந்து வந்து நடத்துவாங்க. அது சாவுலாம் கூட ஏற்படும், ரெண்டு மூணு வருஷம் செத்து போகும், அதெல்லாம் நடக்கும்.
ம்.
அப்போ இப்போ நடக்கிறது வந்து அந்த மாதிரி எல்லை பிரச்சனைகளில் உள்ள சிறு மோதல்கள்.
ம்.
அந்த சிறு மோதல்கள் நடக்கிறதுங்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம்.
என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சு முடிக்கணுமோ, அதாவது உணவுகள் வந்து போதுமான அளவுக்கு அனுப்பணுங்கிற விஷயத்தை இஸ்ரேல் தடுக்கிறாங்கன்னு இவங்க சொல்கிறாங்க.
ம்.
அவன் செயலிலிருந்து செய்ய வேண்டிய விஷயங்கள்ல அவன் குறை வைக்கிறான். கேட்டால் உணவு நீ வந்து உடலை ஒப்படைக்கலை அப்படிங்கிறான். இப்படி உடலை ஒப்படைக்கலை, நீ உணவு சப்ளை பண்ணலைங்கிற ஒரு காரணத்தை சொல்லி கொண்டு ரெண்டு சாரார் என்ன செய்கிறாங்கன்னா சின்ன சின்ன எதிர்த்தாக்குதல் நடத்துகிறாங்க. அது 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 நடக்க தான் செய்யும். அது தீர்வு வர்றதா இருந்தால் அதை அவங்க தாமதம் இல்லாமல் அந்த சர்வதேச படையை நிறுத்திட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து அவனுக்கு வர வரவே முடியாது. இன்னும் ப இப்போ வந்து பாலஸ்தீனில் போய் அடிக்கிற மாதிரி சர்வதேச படையை அடிக்க முடியாது.
ம்.
ஏற்கனவே ஒப்பந்தத்தில் இருக்குது சர்வதேச இராணுவத்தை அமைக்கிறதுண்டு.
ம்.
அந்த சர்வதேச இராணுவம் அந்த நின்றுச்சின்னு சொன்னால் அவங்க இருக்கும்போது இவன் போய் தாக்க முடியாது.
ம்.
இப்போ யார்கிட்டையும் இல்லாமல் இருக்குது இப்போ.
ஆமா.
அதனால தான் இவனுக்கு கொஞ்சம் அத்துமீற முடியும். இஸ்ரேல் கூட அத்துமீற முடியறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் அந்த சர்வதேச படை இல்லைங்கிறது தான் ஒன்று. ரெண்டாவது, ஆயுதங்களை ஒப்படைக்காத வரைக்கும் இதுக்கு வந்து போர் நிறுத்தம் ஏற்படாதுன்னு வேற நேற்று நெத்தன்யாகு சொல்லியிருக்காரு.
ம்.
இன்னும் ஹமாஸ் வந்து ஆயுதங்களை ஒப்படைக்காமல் இருக்கிறாங்கண்டு. ஆனால் அதில் வந்து உண்மைக்கு மாறான ஒரு விஷயத்தை சொல்கிறார் இஸ்ரேல் பிரதமர்.
ம்.
ஏன்னா ஆயுதங்களை ஒப்படைக்கணுங்கிற அந்த பேச்சுவார்த்தை நடக்கும் பொழுது ட்ரம்ப் சொன்னது என்னன்னு கேட்டால், ஆயுதங்களை வந்து ஒப்படைக்க தேவையில்லை, அவங்களும் ஆயுதமற்று போனால் அங்கே வந்து இப்போ இப்போ கலவர பூமியாக மாறிடுறது.
ம். ம்.
இஸ்ரேல்னால இல்லாமல் அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிடுவாங்க.
உள்ளுக்குள்ள. ம்.
அதுக்காக வேண்டி இப்படி ஒரு கண்ட் கண்ட்ரோலான ஒரு அமைப்பு இருக்கிறதா நல்லதுங்கிறதுனால நாங்கள் தான் ஆயுதத்தை வச்சுக்கிற சொன்னோன்றார் ட்ரம்பு.
ம். ம்.
இவர் வந்து ஆயுதத்தை ஒப்படைச்சா தான் போர் நிறுத்தம் அமலுக்கு வருங்கிறார்.
ம்.
அப்போ ஆயுதம் அவங்கள்ட்ட இருந்தால் தான் வேறு குழுக்கள் இருக்கிறாங்க, அங்கே பல குழுக்கள் இருக்கிறாங்க, அவங்களால அவங்களுக்குள்ளேயே சண்டைகள் நடக்கிறது, அது மாதிரி வழிப்பறி திருட்டு இதெல்லாம் தான் யார் பார்ப்பா?
ம்.
ஒரு போலீஸ் இராணுவம் ஏதாவது இருந்தால் தானே ஒரு நாட்டில் எதுவும் நடக்காமல் பார்க்க முடியும். அப்போ கொள்ளை நடந்துச்சு கொலை நடந்துச்சுன்னு சொன்னால் அதையெல்லாம் தடுப்பதற்கு ஒரு போலீஸ் மாதிரி இருக்கணும். அவங்க போலீஸ் மாதிரி இருப்பாங்கன்னு சொல்கிறாரு. யார்? ட்ரம்ப் சொல்கிறாரு. இராணுவமாக இருக்க மாட்டாங்க, போலீஸாக இருப்பாங்க. போலீஸுக்கு ஆயுதம் இருக்கத்தானே செய்யும். அதான் இஸ்ரேலுக்கு எதிராக அவங்க அதை பயன்படுத்த மாட்டாங்களே தவிர போலீஸோட ஆயுதங்கள் லோக்கலில் பயன்படுத்துவாங்க, இராணுவத்தோட ஆயுதங்கள்லாம் வெளிநாட்டுக்கு பயன்படுத்துவாங்க. அப்போ இவர் அந்த ஒப்பந்தத்தில் உள்ள தலைமை வகிச்ச ட்ரம்ப்பை என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அவங்க போலீஸாக செயல்படுவாங்கங்கிறார். அவங்க ஆயுதத்தை ஒப்படை வச்சுக்கிற சொல்லி நாங்கள் தான் சொல்லி இருக்கோங்கிறார். இப்போ இவர் அதையும் பிடுங்கன்னு சொல்கிறார். இப்போ நெத்தன்யாகு அது ஒப்பந்தத்துக்கு மாற்றமானது. அவர் பேசலாமே தவிர அமெரிக்காவும் அதை ஒத்துக்கிட்டா தான் அவர் அதை மீறி வர முடியும். இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அமெரிக்காவோட பேச்சு கொஞ்சம் கொஞ்சம் உறுதித்தன்மையாக இருக்கிறது. காரணம் என்னென்னு கேட்டால், அமெரிக்காவில் நடந்த சில கருத்து கணிப்புகளில் இஸ்ரேலுக்கு எதிரான கருத்து கணிப்பு முதல் தடவையாக பெரும்பான்மையான மக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. ரெண்டு நாடு ஆவணங்கிற கருத்தை தெரிவிக்கிறாங்க. அமெரிக்காவுடைய நடவடிக்கை வந்து ஏற்கத்தக்கதாக இல்லைன்னு சொல்லி அமெரிக்க மக்களை சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்த பிறகு தான் அமெரிக்க யூதர்கள்ட்ட எடுத்த கணி கணிப்புலையே டூ ஸ்டேட் தான், ரெண்டு ஸ்டேட் தான் தீர்வுன்னு சொல்லி அமெரிக்காவில் செய்கிற யூதர்களுக்காக தான் இவர் வந்து அந்த இதை செய்கிறாருங்கிறாங்க. அந்த யூதர்களே கருத்து கணிப்பில் வந்து சொன்னதுனால அமெரிக்கா வந்து இஸ்ரேலை கட்டுப்படுத்துவாங்க. ஏன்னா அவங்களுடைய தன்னையை காத்துக்கிற பார்ப்பாங்க முதல்ல. இப்போ ட்ரம்ப் வந்து அவருடைய புகழ் அவருடைய செல்வாக்கு போகும் என்று சொன்னால் அதை இழந்துட்டுலாம் இவருக்கு வந்து உதவி செய்ய மாட்டார். அதனால வந்து போர் நிறுத்தம் நீடிக்குங்கிறது தான் நம்முடைய கணிப்பு. ஆனால் சில சின்ன பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்யும். சின்ன பிரச்சனை ஏற்படும். எப்போ அது போகும் என்று சொன்னால், இந்த நெத்தனியாகு பேசுகிற மாதிரி ட்ரம்பும் பேசினார்னா போர் நிறுத்தம் போயிடும். நெத்தனியாகு சொன்ன அதே விஷயத்தை, நீ ஆயுதத்தை வச்சுக்கிற கூடாது அப்படின்றாருன்னா நாங்கள் அதை கேட்க மாட்டோம்னு இவங்க சொல்லிட்டாங்க. அப்போ சண்டை தான். அப்போ இவர் வந்து இப்போ இவர் வந்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ஆயுதங்களை ஒப்படைக்கன்னு சொல்கிறாருல்ல, இதையே ட்ரம்ப் சொன்னார்னு வைங்க, அப்போ ஹமாஸ் கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஆயுதங்களை ஒப்படைக்க முடியாது, ஆயுதங்கள் எங்களுக்கு வேணும், எங்கள் பாதுகாப்புக்கு ஆயுதம் வேணும்னு சொல்லி தான் அதை செஞ்சாங்க. அதை ஒத்துக்கிட்டீங்க ஒப்பந்தத்தில் பேச்சுவார்த்தையில் ஒத்து எழுத்தில் வரலன்னு நினைக்கிறது, ஒப்பந்தத்தில் பேச்சுவார்த்தையில் ஒத்துக்கிட்டாங்க. அதனால வந்து இந்த ஒப்பந்தம் வந்து நீடிக்க தான் செய்யும். சில்லறை விஷயங்கள் நடக்கும், இங்கிட்ட அங்கிட்ட சிலது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு சீரான ஒரு நிலை வர்ற வரைக்கும், ஒரு அமைதிப்படை உள்ள நுழையிற வரைக்கும் அது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அது நடந்தாலும் அது ரொம்ப நாளைக்கு நடக்காது. அப்படியே அப்படியே ஆறி போயிடும். அப்படியே அவன் நமக்கு சம்மந்தம் இல்லைன்னு இப்படி ஒதுங்கி போயிட்டான்னு வைங்களேன், இவன் அவனை கண்டுக்கிற மாட்டான், அவனை இவனை கண்டுக்கிற மாட்டான். நடுவில் இவங்க அரணா நிற்பாங்க. சர்வதேச படை வந்து அரணா நிற்கும் பொழுது நடக்க வாய்ப்பு இல்லை. அதை கொஞ்சம் சீக்கிரம் செய்ய செஞ்சிட்டாங்கன்னா சரியாக வந்துடும்.